Hi friends, வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. First time என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ண அத்தனை ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நாம் வாழற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒரு உந்துதல் நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைத்து இருக்கும். அதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் சொல்ல வரேன், மாற்றி அமைத்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சில உதாரணங்கள் மூலம் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன் பாருங்க. ஒரு ஆசிரியர் தன்னுடைய கிளாஸ்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து இந்த சேர் உருவாக்குறதுக்கு எது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, எழுந்து நின்று இந்த சேருக்கு 4 கால்கள் இருக்கு இல்லையா, அந்த 4 கால்கள் தான் ரொம்ப முக்கியம், அந்த சேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படின்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, நம்ம வந்து உட்காடுறோம் இல்லைங்களா, அந்த பலகை தான் ரொம்ப யூஸ்ஃபுல், அந்த பலகை ரொம்ப யூஸ்ஃபுல் இந்த சேர் உருவாக்குறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க, நம்ம சேர்ல உட்காரும் போது நம்ம முதுகு பின்னாடி சேர்ல சாஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அப்போ அந்த சாய்மானத்துக்கு அந்த பலகை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதே போல் ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அந்த கைப்பிடி சேர்ல 2 கைப்பிடி இருக்குங்களா, அந்த கையை வச்சுக்கிறதுக்காக அந்த கைப்பிடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு எல்லாம் ஆசிரியர் எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு நான் இதுக்கு மேலே சிலது எதிர்பார்க்குறேன், நானா உங்ககிட்ட இருந்து வேற எதுவுமே வரலையே ஆன்சர் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது ஸ்டூடெண்ட்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு என்ன வேற என்ன இந்த சேர் உருவாக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. கடைசியில் அந்த டீச்சரே சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாமே சொன்னீங்க, இந்த சேர் உருவாக்குறதுக்கு, இந்த மரங்களை இணைக்கிறதுக்கு, ஒன்னோட ஒன்று இணைக்கிறதுக்கு சின்ன ஆணி இல்லை ஒரு ஸ்க்ரூ ரொம்ப தேவைப்படும் இல்லைங்களா. சின்ன ஆணியோ அந்த ஸ்க்ரூ இல்லைனாக்கா இந்த சேர் எல்லாமே தனித்தனி பாகமாக பிரிஞ்சு போயிடும் இல்லைங்களா. அதனால நீங்கள் யாருமே அதை சொல்லலையே, ஒரு சின்ன ஆணியோ ஸ்க்ரூவோ இந்த சேருடைய பாகங்களே இணைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலையே ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா அந்த ஆணி வந்து கண்ணுக்கு புலப்படாதது, கண்ணுக்கு தெரியாத விஷயம் அது. யாருமே ஒரு சேரை பார்க்கும்போது நமக்கு இந்த சேரு கால் இருக்கா, கை இருக்கா, முதுகு சாஞ்சிக்கிறதுக்கு வசதி இருக்கா, உட்காரத்துக்கு வசதி இருக்கா, இதை தான் நம்ம பார்க்குறோமே தவிர அதை இணைக்கிறதுக்கு இந்த சின்ன ஆணியோ ஒரு ஸ்க்ரூவோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம யாருமே கவனிக்க தவறிடுறோம் இல்லைங்களா. அது காரணம் அது நம்ம கண்ணுக்கு புலப்படுறது கிடையாது. அவ்வளோதாங்க விஷயம். இந்த ஆன்சரை யாருமே சொல்லலை, ஏன்னா அது கண்ணுக்கு புலப்படலை இல்லைங்களா. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. ஒரு மரம் இருக்கு. அந்த மரம் வந்து எல்லாருக்குமே நிழல் தரக்கூடியதாக பறந்து விரிந்து இருக்கு. மேலே அண்ணாந்து பார்த்தாக்கா நல்ல பச்சை பசேல்னு இலைகள் இருக்கு, வண்ணமயமான பூத்து குலுங்குற மலர்கள் இருக்கு, பழங்கள் இருக்கு. இதெல்லாம் அந்த மரத்துல நம்ம பார்க்குறோம். ஆனா நம்ம வந்து அந்த மரத்தை எது தாங்கி பிடிக்கிறது அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறோமா? ஏன்னா நம்ம கண்ணுக்கு புலப்படுறது இல்லை. அந்த மரத்துக்கு கீழே, அதாவது பூமிக்கு அடியில வேர் இருக்கும் இல்லைங்களா, அந்த வேர் தான் அந்த மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்குன்ற விஷயத்தை நம்ம எல்லாரும் மறந்துடுறோம். ஏன்னா அது கண்ணுக்கு புலப்படுறதில்லை. எந்த ஒரு விஷயமே கண்ணுக்கு தெரியறது மட்டும்தான் நம்மளால அதை ரொம்ப பாராட்டி புகழ்ந்து பேச முடியும். கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள், ஆனா ரொம்ப உபயோகமான விஷயங்களை நமக்கு அதை பத்தி நம்ம பேச மறந்துடுறோம். ஏன்னா அது கண்ணுக்கு புலப்படுறது கிடையாது இல்லைங்களா? அதனால அந்த வேர் தான் அந்த மரத்தை தாங்கி பிடிக்குது. அதனால்தான் பச்சை பசேல் இலைகள், வண்ணமயமான மலர்கள், பழங்கள், கனிகள் எல்லாமே அந்த மரத்துல நம்ம பார்க்குறோம். நிழலும் தருகிறது இல்லையா? இந்த வேரே இல்லைன்னா என்ன ஆகும்? அந்த மரம் சாய்ந்து விடும் இல்லைங்களா? அதனால அந்த வேறு தான் அந்த மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. இன்னொரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நம்ம வந்து சைக்கிள், பைக்கு, கார் இதெல்லாம் யூஸ் பண்றோம். அதாவது நம்ம பயணிக்கிறதுக்காக இதெல்லாம் யூஸ் பண்றோம் இல்லைங்களா? இந்த இப்போ வண்டின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பா 2 சக்கரம், சைக்கிள் எடுத்துக்கிட்டா 2 சக்கரம், பைக் எடுத்துக்கிட்டாலும் 2 சக்கரம், கார் எடுத்துக்கிட்டா 4 சக்கரம். சைக்கிளுக்கும் பைக்குக்கும் ஹேண்டில் பார்லாம் இருக்கும், காருக்கு ஸ்டேரிங் இருக்கும் இல்லைங்களா? இதெல்லாம் அவசியமானது தான். அதாவது அதெல்லாம் இருந்தால் தான் வண்டி நகரும் இல்லைங்களா? ஆனால் சில விஷயங்கள் வந்து கண்ணுக்கு புலப்படுற விஷயங்கள் இதெல்லாம். இப்போ நீங்கள் சைக்கிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சக்கரம் இருக்குது, சீட் இருக்குது, ஹேண்டில் பார் இருக்குது. அதே போல் தான் பைக்குக்கும். அதே போல் கார் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 4 சக்கரம் இருக்குது, ஸ்டேரிங் இருக்குது. காரோட பேனட் திறந்தோம்னா கண்ணுக்கு தெரியக்கூடிய என்ஜின்ஸ் இருக்குது இல்லைங்களா? ஆனால் எது ரொம்ப முக்கியம்? அதாவது பைக்கு, ஸ்கூட்டர், கார் எல்லாம் ஓட்டுறதுக்கு நமக்கு வந்து பெட்ரோலோ இல்லை டீசலோ ரொம்ப தேவைப்படும். அதுவும் யூஸ்ஃபுல் தான் இல்லைங்களா? அது இல்லாமல் கூட வண்டி ஓடாது. பெட்ரோலோ டீசலோ போட்டாலுமே வண்டி ஓடுறதுக்கு எது ரொம்ப முக்கியம்? வண்டி சக்கரம் இருக்கு இல்லைங்களா? அந்த வண்டி சக்கரத்தில் அதில் டயர் இருக்கும். அந்த டயரில் காற்று இருந்தாதாங்க வண்டி ஓடும். இந்த காற்றுங்கிறது கண்ணுக்கு புலப்படாத விஷயம். என்னதான் நீங்கள் பெட்ரோலோ டீசலோ எல்லாமே போட்டாலுமே வண்டி நகராது. ஏன்னா டயர்ல காற்று இல்லைன்னா வண்டி நகரவே நகராது. அந்த காற்றை நிரப்பினாதான் அந்த வண்டியும் ஓடும். சைக்கிள் எடுத்துக்கிட்டாலும் அதே தான். சைக்கிள் டயர்ல காற்று இல்லைன்னா வண்டி ஓடாது, தள்ளிட்டு தான் போகணும் நம்ம. இந்த விஷயம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா காற்றுன்றது கண்ணுக்கு தெரியாத விஷயம். இந்த கண்ணுக்கு தெரியாத விஷயம் அது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், எவ்வளோ யூஸ்ஃபுல் அது இல்லைங்களா? இது இந்த பெட்ரோலு, டீசலு, இந்த என்ஜின்ஸ் இதெல்லாம் கண்ணுக்கு புலப்படுற விஷயம். கண்ணுக்கு புலப்படாத விஷயம் வந்து காற்று. இந்த காற்று இல்லைன்னா வண்டி ஓடாது. இந்த டயர்ல காற்று நிரப்பினால் ஒழிய வண்டி ஓடாது இல்லைங்களா? அப்போ அந்த காற்று எவ்வளோ முக்கியம் இல்லைங்களா? இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. மாட்டு வண்டி. நம்ம கிராமத்து சைட்லலாம் மாட்டு வண்டிலாம் பார்த்துருப்போம். மாட்டு வண்டியை இழுக்கிறது எது? மாடு தான் இல்லைங்களா? மாடு 2 சக்கரம் இருக்கும், வண்டியை இழுத்துட்டு போகும். ஸோ இதை நம்ம பார்த்துருக்கோம், கண் கூட நம்ம பார்த்துருக்கோம். இங்கே வந்து காற்று தேவை கிடையாது, ஏன்னா மரத்தாலான சக்கரம் தான். ஆனால் இந்த சக்கரம் மாடு பொருந்திய வண்டி ஓடும். அந்த நல்ல நீங்கள் உற்று கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த சக்கரத்தில் ஒரு அச்சாணின்னு ஒன்று இருக்கும். சின்னதாக இருக்குங்க, இவ்வளோ சின்னதாக ஒரு அச்சாணி, இரும்பால் செய்யப்பட்ட அச்சாணின்னு ஒன்று இருக்கும். அந்த அச்சாணி வந்து சக்கரத்தில் சொருகி வச்சுருப்பாங்க. அது அந்த அச்சாணியை எடுத்துட்டிங்கன்னா மாடு வண்டி இழுக்கும். ஆனால் இந்த அச்சாணி இல்லைன்னா இந்த சக்கரம் வந்து கீழே விழுந்துடும். விழுந்துட்டு மாடு மட்டும் தான் தனியாக போயிட்டுருக்கும். ஸோ இந்த இரண்டு சக்கரங்களையும் இணைச்சி வச்சு மாடு இழுக்க வண்டி ஓட்டுறது எது? அந்த அச்சாணி. அந்த அச்சாணி சின்னதாக இருந்தால் கூட அந்த அவ்வளோ பெரிய வண்டியை ஓட்டுறதுக்கு அதுதான் முக்கிய காரணமாக இருக்குது இல்லைங்களா? யதார்த்தமாக அந்த வண்டியை பார்க்கும்போது நம்ம அதை கண்ணில் பார்க்கறதுக்கு தவறிடுவோம் சம்டைம்ஸ். ஏன்னா மாடு, வண்டி, சக்கரம் இது மட்டும் தான் நம்ம கண்ணுக்கு புலப்படும். இந்த அச்சாணி சிறிய விஷயன்றதால நம்ம கண்ணுக்கு தெரியாமலே போயிடும். ஆனால் அது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி நான் சொன்ன அந்த 4 ஒரு உதாரணத்துலையும் பார்த்தீங்கன்னா, ஒரு சிறிய ஆணி சரியாக பொருத்தலைன்னா அந்த சேர் வந்து தனித்தனி பாகமாக பிரிந்து போயிடும் இல்லைங்களா? அதே போல் அந்த வேறு ஸ்ட்ராங்காக இல்லைனாக்கா அந்த மரம் சாய்ந்து விடும் இல்லைங்களா? அதே போல் அந்த டயர்ல காற்று இல்லைன்னா வண்டி ஓடாது இல்லைங்களா? அதே போல் இந்த அச்சாணி இல்லைன்னா இந்த மாட்டு வண்டி ஓடாது இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி 4 உதாரணத்துலையும் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு புலப்படாத சில விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்கள் தான் அந்த பொருளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருக்குது. இது போல தான் நம்ம வாழ்க்கையிலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில காலகட்டத்தில் ஏதோ ஒரு சிறிய உந்துதல் நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக அமையும். திருப்பு முனையாக அமைந்து நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு காரணமாகவும் அமைஞ்சிருங்க. அந்த சிறிய உந்துதல் வந்து ஒரு மனிதர் மூலமாகவும் இருக்கலாம், ஒரு புத்தகத்தின் மூலமாகவும் இருக்கலாம், ஒரு கவிதை மூலமாகவும் இருக்கலாம், ஒரு சினிமா பாடல் மூலமாகவும் இருக்கலாம், ஒரு சினிமா காட்சியின் மூலமாகவும் இருக்கலாம், மற்றும் சில வேறு விஷயங்களாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த சிறிய உந்துதல் நமக்குள்ள, நம்ம மனதுக்குள்ள ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி நல்ல மனமாற்றம் ஏற்படுத்த காரணமாகவும் அமைந்து நம்ம வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனையாகவும் அமைந்து நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு காரணமாகவும் இருக்கலாம் இல்லைங்களா? இதற்கு நான் அனுபவித்த ஒரு சிறிய உதாரணம் சொல்றேன் பாருங்க. ஒரு ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, ஆனால் ரொம்ப துரு துருன்னு இருப்பான், நாட்டியாக இருப்பான், ரொம்ப நாட்டியாக இருப்பான். பட் நல்லா படிக்கக்கூடிய பையன். அவனை வந்து காலப்போக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சடனாக அவனுக்குள்ள ஒரு சேஞ்சஸ் தெரிஞ்சது எனக்கு. படிப்பு விஷயத்தில் ரொம்ப முன்னேற்றமாக தான் இருக்கலாம். ஆனால் சடன் சேஞ்ச் அவன்கிட்ட நான் என்ன பார்த்தேன்னா, அந்த துரு துருன்னு இருப்பான் பாருங்க, அந்த நாட்டியாக இருப்பான்னு சொன்ன பாருங்க, அது குறைஞ்சு போயிடுச்சு. குறைஞ்சு போயிட்டு ரொம்ப அமைதியாக இருக்கிற பையனாக மாறிட்டான். எனக்குள்ள ரொம்ப அதிசயமாக இருந்தது. அந்த பையனை கூப்பிட்டு நான் கேட்டேன், என்ன ரொம்ப சேஞ்சஸ் நிறைய உங்ககிட்ட இருக்குது, என்ன மேடம் நான் நல்லா படிக்கலையா அப்படின்னு கேட்டான். அதை பற்றி சொல்ல, நல்லாவே படிக்கிற, ஆனால் நீ வந்து ரொம்ப நாட்டியாக இருப்ப, ரொம்ப துரு துருன்னு இருப்பியே, இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கிற, அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிறியே, இந்த சேஞ்சஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த பையன் சொன்னான், நான் ஒரு நாவல் படித்தேன் மேடம், அந்த நாவல் என் மனசில் ரொம்ப ஆழமாக பதிஞ்சிடுச்சு. அந்த நாவலில் வர ஹீரோ என் மனசில் ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிட்டாரு.
அதனால எனக்குள்ள சில மாற்றங்கள் ஏற்பட்டுடுச்சு, நானும் அப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிடுச்சு, அதுதான் ரீசன் அப்படின்னு சொன்னான். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு நாவல் ஒரு மனிதனை மாற்றக்கூடிய சக்தி இருக்கா ஒரு நாவலுக்கு அப்படின்னு எனக்குள்ள ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்விக்குறியும் இருந்தது. ஒரு நாவல் ஒரு மனிதனை மாற்றுமா அப்படின்னுட்டு. ஆமாங்க, ஒரு சிலருக்கு நாவல் மாற்றும், ஒரு சிலருக்கு ஒரு புக்கோ இல்லை ஒரு சினிமாவில் ஒரு கதாபாத்திரமோ இல்லை ஒரு கவிதையோ இல்லை ஒரு பாட்டோ அப்படிலாம் அவங்க மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிட்டாக்கா அவங்களுக்குள்ள ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டு அது உந்துதலாக அமைஞ்சு அவங்க வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு காரணமாகவும் அமைஞ்சு போயிடுதுங்க. இதை தான் நான் அந்த பையன்கிட்ட சில மாற்றங்கள் பார்த்தேன். இந்த மாற்றங்கள், இந்த உந்துதல் தாங்க நான் சொல்ல வர்றது. இது கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில உந்துதலாக அமைஞ்சு நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு காரணமாகவும் அமைஞ்சு போயிடுறது. இதை தான் நான் சொல்றது நம்ம வாழ்க்கையின் திருப்பு முனை. அதுதான் சொன்னாங்களே, நம்ம வாழ்க்கையின் திருப்பு முனை ஒரு புத்தகமாகவும் இருக்கலாம், ஒரு கதாபாத்திரம் சினிமாவில் வரும் கதாபாத்திரமாகவும் இருக்கலாம், ஒரு கவிதையாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு மனிதராகவும் இருக்கலாம். இந்த நான் சொன்ன அந்த 4 உதாரணங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா? ஒரு நாற்காலி உருவாகிறதுக்கு அந்த ஆணி எப்படி பயன்படுறதோ, ஒரு மரம் ஓங்கி வளர்றதுக்கு அந்த வேர் எப்படி பயன்படுதோ, ஒரு வண்டி வாகனம் ஓடுறதுக்கு அந்த காற்று எப்படி பயன்படுகிறதோ, ஒரு மாட்டு வண்டி நகர்றதுக்கு அந்த அச்சாணி எப்படி பயன்படுகிறதோ, இந்த மாதிரி கண்ணுக்கு புலப்படாத சில விஷயங்கள் எப்படி பயன்படுகிறதோ அது போல நம்ம வாழ்க்கையிலும் நம்முள் சில உந்துதலை ஏற்படுத்தி நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு காரணமாகவும் அமைஞ்சு போயிடுதுங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களை உந்துதல் பண்ணி உங்க வாழ்க்கைக்கே திருப்பு முனையாக அமைந்திருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுள் மாற்றம் ஏற்படுத்தி இருந்தா என்னுடைய கமெண்ட்ஸ்ல நீங்க ஷேர் பண்ணலாங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.